போன வாரம்ப்பா உங்களுக்கு என்னையும் தெரியும்பா உங்க மாப்பிள்ளையும் தெரியும்ப்பா அந்த அந்த வாயிலாக பூச்சி எறும்பு போனா கூட எறும்பு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பக்கத்து தெருவில் போவான்ப்பா அப்பேற்பட்ட ஒரு குழந்தைய போன வாரம் எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சுக்காங்க நான் பயந்துட்டேன் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க உங்களே போனை எடுத்துறான்னு சேர்ப்பா பண்ணவங்க கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயந்து நடுக்கு இதுக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னோட அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க உங்க வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் நாங்கள் ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பு பண்ணாதே சட்டப்படி அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன் சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம் அவர் உங்களை வளர்த்தது தப்பு தானே என்னை மயில்னு ஒத்துக்கிட்டது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நன்றி இந்த நகைச்சுவை இந்த மேடையோட புதைச்சிட்டு போயிடுறேன் அடுத்த கூட்டத்துக்கு நீ வராதக்கா அந்த அம்மா பொசுக்குன்னு என்னை நாயின்னுச்சு என்ன பண்ணுவேன் நான் எனக்கு யார் இருக்கா குட்டு குடுன்னு ஓடி போய் இங்க வீட்டுக்காட்டு சொன்ன என்னை நாயின்னு சொல்லிட்டு பக்கத்து என்ன அந்த மனுஷன் அவசர அவசரமா கல்ய கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு ஓடி வந்து வாசல் கண்ணு தெரியுமா தெரியாத உனக்கு கேட்க ஆறு இல்ல இருக்கியா யார பாத்து நாய் என்ன உனக்கு நாய்க்கு பேய்க்கு வித்தியாசம் தெரியாதுன்னு இந்த போய் உள்ள போயிடுச்சு

இங்க இருக்கிற பெண்கள் அதிகப்படியா என்ன தெரியுமா பேசியிருப்பீங்க நிஷா கட்டி இருக்க புடவை அழகா இருக்கே நிஷாவே அழகா இருக்காளே அவ கட்ல மேக்கப்பே இல்லாத போட்டோ நாலு வச்சிருக்கேன் கொடுத்து விட்டுருவேன் போக பாரி அவ கட்டியிருக்க புடவையை நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைச்சா அது பெண்கள் மனசு விஷாமையே நாம கட்டியிருந்தா நல்லா இருக்கும் ஒரே தப்பு என்ன தெரியுமா அங்கே இருப்போம் அந்த வாயை பார்த்துக்கிட்டே இருப்போம் கருமம் பார்க்க சகிக்காது நல்ல ஜேசிபி மிஷின்ல மண்ணளி திங்கிற மாதிரி அம்புடை தின்னுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தைக்கு கடப்பாறை எடுத்து வாயிலே வெட்டானு போல வரும் அது என்ன வார்த்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு எங்க அம்மா கை மாதிரி இல்லை ஏன் வரும்போது எடுத்துட்டு வாய் அதையும் அவன் நான் இன்னைக்கு இந்த உலகத்துல அதுவும் இந்த சமுதாயத்துல நிறம் சார்ந்து மதம் சார்ந்து எத்தனையோ விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டவள் இவ்வளவு அடி விழுந்து நான் எந்திரிச்சு நிக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம் என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடி விழுந்தாலும் எந்திரிச்சு நிக்கிறதுலான்னு என் தெம்பு எனக்கு இருக்குங்க

எப்ப அவங்கெல்லாம் நல்லா கை தட்டுவாங்க நல்லா பிரிப்பாங்க அதுவும் சைட்ல நிறைய பேர் பார்த்தா ரசிக்கிறீங்க கை தட்ட மறக்கிறீங்க எல்லாரும் மேடையில் நான் யாருக்குமே இது வரைக்கும் சத்தியமா பயந்தது கிடையாது வரலாறே கிடையாது நான் மேடை ஏறுவேன் பேசுவேன் போயிடுவேன் அவ்வளவுதான் ஆனால் எப்பவுமே ஒரு பயம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கொடுக்கக்கூடிய மேடை பெரிய பெரிய ஆட்கள் இருக்கக்கூடிய மேடையா இருக்கும் நான் அண்ணன் வந்து எதிர்ந்து சொல்லவே மாட்டேன் இன்னைக்கு மே புலவர்களாக இருக்கட்டும் மரியாதைக்குரிய அப்பாவாக இருக்கட்டும் இவங்கள்லாம் பேசும் பொழுது நான் புறக்கவே இல்லை அப்பெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க இப்போதான் எனக்கு பதினெட்டு முடிஞ்சு பத்தொன்பது ஆரம்பிக்குது பெரிய பெரிய எப்படி இந்த மனிதர் என்னை நம்பி கொடுக்கிறார் என்பது எனக்கு எல்லா நாளுமே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கும் இப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதும் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் தான் முதல்வர் அவர்கள் சொன்னார் நீங்கள் சேகர் பாபு அல்ல செயல் பாபு என்று சொன்னார் நான் எல்லா நேரமுமே அவரை கவனிச்சுட்டே இருப்பேன் ஏதாவது ஒரு இடங்கள்ல அவர் என்ன செய்தாலும் நான் அதை நோக்கிட்டே இருப்பேன் பதவிக்காக ஓடி வருபவர்களுக்கு மத்தியில் மக்களின் உதவிக்காக ஓடி வரக்கூடிய அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள் கூட வந்து உட்கார்ந்த உடனே நான் உண்மையிலேயே நிறைய நேரங்கள்ல யோசிப்பேன் இவர் எப்படி இவ்வளவு இயல்பா பேசுறாரு அது கொஞ்சம் கூட அந்த கர்வமே இல்லை எண்ணிலை சென்றாலும் தன்னிலை மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர்னா அவர் தான்

நம்ம கிட்ட இருக்கிற பொருளை எல்லோருக்கும் கொடுப்பது இயல்புங்க நபிகள் நாயகம் ஒரு முறை போயிட்டு இருந்தாராம் நபிகள் நாயகத்தோடு ரெண்டு பேரும் கூட போயிட்டு இருந்தாங்களாம் அப்ப ஒரு தூரமா ஒரு இடத்துல ஒருத்தர் சட்டை இல்லாம நடுங்கினபடி உட்கார்ந்து இருந்தாராம் விருவன நபிகள் நாயகம் தன் மேல இருந்த சட்டையை கழட்டி அவருக்கு போட்டுட்டு கொஞ்ச தூரம் நடந்து போனாராம் இப்ப கூட இருந்த நண்பர் கேட்டாராம் அடுத்தவருக்கு கொடுக்குறீங்க அது உள்ள போட்டிருந்தது புது சட்டை போய் அவருக்கு கொடுத்துட்டீங்களே நபியேன்னு சொன்னப்போ நபிகள் நாயகம் ரொம்ப அழகா சொன்னாராம் அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்று முடிவு செய்து விட்டால் நம்மிடம் இருப்பதிலே சிறந்தது மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும் நான் பார்த்த சிறந்த மனிதர் அண்ணன் சேகர்பாபு அவர்களிடம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தான் கிட்ட இல்லைன்னா கூட அடுத்தவர்கள் சந்தோஷமா இருக்கட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு மாமனிதன் அவர் மேடையில நான் ஒரு நாள் பயம் இல்லாம பேசணும் அன்னைக்கு மட்டும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் நல்ல தலைப்பு நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்க மேடையில பேசின எல்லா அண்ணனும் அவர்கிட்ட முதல்ல இந்த பகுதிக்கு ஒரு பெரிய நன்றி ஏன்னா நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அம்மாவும் சரி கணவரும் சரி நோன்பு எப்படி துறப்ப நோன்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு இருந்து பத்னி அறிக்கையே நோன்பு திறக்க முடியுமான்னு கேட்டப்போ பார்த்து பண்ணன் வந்து கரெக்டா ஆறு முப்பத்தொன்னுக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரியை மேடை ஏறுவதற்கு முன்பாக நோன்பு திறந்து விட்டு மேடை ஏற்றி வைத்தார்ல இந்த ஒற்றுமை தாங்க நம்ம யார்கிட்டையும் பிரிக்க முடியாது ஒரு அருமையான மேடை நல்லா ரசிக்கிறீங்க நல்ல கை தட்டுறீங்க முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள் பின்னாடி நிறைய பெண்கள் எல்லா பெண்களும் எனக்காக ஒரு முறை கை தட்டுங்க பாப்போம் ஏ அப்பா அந்த அக்கா என்ன சவுண்டோட தட்டு ஆஹா ஜூம் பண்ணி பார்த்தா என்ன மாதிரியா தான் அக்கா இருக்க நீ நீங்களாமா நீ என் மாமியா மாதிரி இருக்க கிரமா அதெல்லாம் மறந்துட்டு நான் ஊரு ஊரா தெரியுறேன் வெளியில சொல்ல கூடாதுங்க கொரோனாவில தப்பிச்ச ஒரே கிழவி என் மாமியா மட்டும்தான் சார் முதல் அலையில தப்பிச்சிச்சு ரெண்டாவது அலைய எதிர்பார்த்து இருந்தேன் ரெண்டாவது அலையில தப்பிச்ச ஒரே தலை என் மாமியா தான் சார் அது மாஸ்க்கும் போடுறது இல்ல கபசுர குடிநீரும் குடிக்கிறது இல்ல அது வாட்ட தெரியுது கொரோனா வந்திருக்கும் இது மூச்சுக்கெல்லாம் நம்ம போடுமா அது ஓடிருச்சு அப்பேற்பட்ட கிராம அப்படி அப்பேற்பட்ட ஒரு மூச்சு எல்லாம் என் வீட்டுல இருக்கு அதனால நீங்க அப்படிலாம் நினைச்சுக்க வேண்டாம் பெண்கள் எல்லாருமே ஏன் தெரியுமா பெண்களை மட்டும் நான் ரொம்ப அதிகப்படியா பாப்பேன் பெண்கள் எந்த மேடையில முன்னாடி வந்து நல்லா கை தட்டி சிரிக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி எப்பொழுதுமே சக்சஸ்ங்க ஏன்னா அவங்க மனசு விட்டு சிரிப்பாங்க மனசு விட்டு ரசிப்பாங்க இந்த ஆண்கள்லாம் அப்படி கிடையாது கொஞ்சம் வெக்கப்படுவாங்க கூச்சப்படுவாங்க கை தட்டுறதுக்கு யோசிப்பாங்க இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு அதிகப்படியா கைத்தட்டுறது பெண் குல தங்கங்கள் மட்டும்தான் அதனாலதான் தமிழக முதல்வர் அவர்கள் மத்தவங்களுக்கு என்னது நல்லது செஞ்சாங்களோ இல்லையோ குறிப்பாக தாய் உள்ளம் கொண்டு பெண்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க நல்லா இருந்தா போதும் நினைக்கிறாருல்ல அதனால எங்களை மாதிரி பெண்களுக்கு எல்லாம் எப்பேற்பட்ட கணவர் வேணும்னு ஆசை தெரியுமாமா எப்பேற்பட்ட புருஷன் அப்படி நினைச்சா நீங்க என்ன சொல்றீங்க அன்பா இருக்கணுமா

இப்போ இங்க இருக்கிற பெண்கள் இங்க இருக்கிற ஆண்கள் அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு மட்டும் நான் சொல்லிடுவேன் இங்க இருக்கிற பெண்கள் அதிகப்படியா என்ன தெரியுமா பேசிருப்பீங்க போட்டோ நாலு வச்சிருக்கேன் கொடுத்து விட்டுருவார் போக காரி நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கேன் அவ கட்டியிருக்க புடவையே நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு நினைச்சாது பெண்கள் மனசு நிஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ அப்படிலாம் இல்லாங்க யார் இருந்துச்சு பேராங்க எதுமா விளையாடுறது இந்த ராட்ச சீடெல்லாம் அப்படிலாம் கிடையாது உண்மையிலேயே பெண் என்பவள் ரொம்ப ரொம்ப போகுது இந்த மாதம் முழுக்க மகளிர் மாதம்ங்க இந்த மாதம் மட்டும் கொண்டாடாம எல்லா மாதமும் பெண்களை கொண்டாடினா நல்லா இருக்கும்னு நினைப்போம் அவ்வளவுதான் காரணம் பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது நான் சொல்றது உண்மை நான் மட்டும் கைத்தட்டுங்க வீட்டுல மனைவி இருந்தா வெளியில இருந்து வர்ற ஆண் மகன் என்ன சாப்பிடலாம்னு யோசிச்சு வருவீங்க மனைவி இல்லனா எங்க சாப்பிடலாம்னு யோசிச்சு வருவீங்க அதுதான் சார் சத்தியமான உண்மை பெண்களுக்கு மரியாதை கொடுங்க நான் வந்து இங்க இருக்கக்கூடிய அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவிக்கு வந்த உடனே எத்தனையோ விஷயங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கலாங்க ஏதேதோ பேசியிருக்கலாம் ஆனால் குறிப்பாக மூன்று விஷயத்துக்கு முதல்ல கையெழுத்து போட்டாங்க அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொவா கொரோனா நிவாரண ஊதி ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பஸ்ல பயணிக்கலாம்னு அந்த மூணு கையெழுத்து போட்டார் இல்ல இந்த மூன்று கையெழுத்தும் இன்று வரை பேசப்படுகிறது அதுலயும் குறிப்பா இங்க நிறைய பேரு பெண் பெண்மணியுடைய படிப்பை பத்தி பேசுறாங்க அரசு பள்ளி மாணவி இங்க இருக்கிற யாரெல்லாம் அரசு பள்ளியில படிச்சீங்க நிறைய பேர் படிச்சிருக்கீங்க சூப்பருங்க நான் அரசு பள்ளி மாணவி நான் எங்க போனாலும் என்னுடைய பள்ளியை பத்தியும் நான் படிச்ச அந்த அரசு பள்ளியை பத்தியும் எங்கேயுமே உயர்வா தான் பேசுவேன் பெரிய பெரிய பள்ளிகள்ல படிச்சாதான் அறிவு வளரும் அப்படிலாம் கிடையாதுங்க அது குறிப்பாக அரசு பள்ளியில நான் கடைசி பெஞ்சு யாரெல்லாம் இந்த கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க சூப்பருங்க எப்பவுமே இந்த முதல் பெஞ்சு மேல எல்லாரையும் எல்லாருக்கும் உட்கார்றவங்களும் ரொம்ப பிடிக்கும் சார் கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள பிடிக்காது ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்றேன் முதல் பெஞ்சில இருக்கிறவன் நல்ல பாடத்தை படிப்பான் கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் தான் வாழ்க்கைங்கிற பாடத்தை முழுசா படிப்பான் அதான் அந்த கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணாதீங்க அதுலயே நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம் எங்க அப்பா வந்து ஒரு கறிக்கடை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல ஒரு பெரிய ஆசையை எப்படியாவது என்னை படிக்க வச்சிடணும் பெரிய அதிகாரி ஆக்கிரணும் ஒரு கவர்மெண்ட் வேலையில உட்கார வைக்கிறோன்னு எங்க அப்பா கனவு கொண்டிருக்காரு அதெல்லாம் நடக்கிற விஷயமா ஐயா நான்லாம் மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு வாங்குறதுக்கு கிட்னி வாய் வழியா வெளியில போய்ட்டு உள்ள போச்சு முப்பத்தஞ்சுக்கே நான் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் ஆனாலும் எங்க கொண்டு போய் என்னை பள்ளிக்கூடத்துல முத முத சேர்க்கும் போது எங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய கனவு எப்ப நாலு வயசுலயே பிள்ளை பெருசா ஆயிரும்னு கொண்டு போய் ஸ்கூல்ல விடும் போது நான் போமாட்டேன் போமாட்டேன் அழுதேன் இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது வயிற்றுக்குள்ள இருக்கும் போதெல்லாம் அப்ப அட்மிஷன் போட முடியாது இப்ப அப்படிலாம் இல்ல கர்ப்பமானோனே முதல்ல போய் அட்மிஷன் போட்டுறாங்க அப்ப அப்படி கிடையாது உள்ள போனோன்னு ஏகப்பட்ட கேள்வி இருக்கு ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்கு அப்பா சரி என்கிட்டையும் சரி காதை தொடணும் அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பயிர் சொல்லணும் நான்லாம் தேமி தேமி அழுதேன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு அழுதேன் எங்கள் அப்பா தர தரன்னு இருந்து போய் பள்ளிக்கூடத்தில் விரும்புறது உள்ளே விட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளியில் வந்தார் எவ்வளவு வேணாலும் என் பிள்ளைய அடிங்க இல்லைன்னா மட்டும் அவங்க அடிக்க மாட்டாங்கல்ல எங்களை கூப்பிட்டு முத்தம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல எவ்வளவு வேணாலும் அடிங்க நான் வந்து கேட்க மாட்டேன் என் பிள்ளை ஒழுங்கா படிச்சா போதும்னு சொன்னதெல்லாம் எப்ப அப்பா அழுதுகிட்டே போறாரு

இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க அதுலயும் சார் நான் நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் எல்லா மேடைகளையும் பதிவு பண்ணுவேன் நான் இன்னைக்கு இந்த உலகத்துல அதுவும் இந்த சமுதாயத்துல நிறம் சார்ந்து மதம் சார்ந்து எத்தனையோ விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டவள் இவ்வளவு அடி விழுந்து நான் எந்திரிச்சு நிக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம் என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடி விழுந்தாலும் எந்திரிச்சு நிக்கிறது ராணிய தெம்பு எனக்கு இருக்குங்க

நான் வீட்டில் போய் சொல்லவும் இங்கே நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க உங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது எந்த பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போகும்போது பயத்தோட போகுதோ பிற்காலத்துல பெற்றோர்கள் நீங்க பயம் இல்லாம வாழலாம் பிள்ளைகள் பயம் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போனச்சுன்னா நீங்க பயத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்துடுங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தா மத்தியம் சத்துணவு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் பண்ணா பிள்ளைங்க படிப்பாங்க நீங்க நினைச்சு பாருங்களேன் வெறும் மத்திய சத்தன உணவு உணவு மட்டும் போதுமே அப்படின்னு நினைச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு தாய் உள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்றேன் இது நான் நம்ம நம்ம தான் யோசிக்க முடியும் ஆண்களுக்கு யோசிக்க முடியாது காலையில உடனே பெண்களுடைய அவஸ்தையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களாம் முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யா ஒண்ணா வாயில வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா உனக்கு என்னப்பா வீட்டு சும்மா இருக்க ஏன் நான் வேலைக்கு போறேன் நீ இருந்து பாரு ஒரு நாளைக்கு சும்மா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இன்னைக்கு சமைக்கிறது நமக்கு கஷ்டம் கிடையாது இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறோம்ல அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம் பிள்ளைகளுக்கு அது ரெடி பண்ணி இது ரெடி பண்ணி நம்மள மாதிரி ஆட்கள் வீட்டுல ஏதோ ஒரு சமையல் பண்ணிடுவோங்க ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் படிக்கணும் எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறைப்பையையும் சேர்த்து பார்த்தார் பிள்ளை பட்டினியா இருக்கக்கூடாது சாப்பிடணும் சாப்பிட்டு படிக்கணும் படிப்பு ஒண்ணுதான் உங்களை ஒருபடி உயர்த்தி கொண்டு போகும் அதனாலதான் வள்ளுவன் சொல்லுவான் கற்க கச கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன் நான் வள்ளுவன் நீங்க அந்த குரல்ல நல்லா பாத்தீங்கன்னா தெரியுங்க எந்த இடத்துலயுமே துணை கால் எதுவுமே வராது என்ன காரணம் தெரியுமா கல்விங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாருடைய துணையும் இல்லாமல் நீங்கள் தனியாக வாழலாம் வள்ளுவன் சொன்னதை முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறதான் சத்தியமான உண்மை அதனால முடிச்சுட்டு நீங்க கல்லூரிக்கு போறீங்களா நீங்க மூணு வருஷ படிப்பு படிச்சாலும் சரி ஐந்து வருட படிப்பு படிச்சாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும் தயவு செய்து பிள்ளைகளை படிக்க வைங்கன்னு சொன்ன முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள் படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதுல இந்த பெண்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அது குறிப்பா வீட்டுல அவ்வளவு முக்கியம் சட்டுன்னு பேசிடுவாங்க நம்மளையெல்லாம் வீட்டுல இப்ப நான் ரொம்ப பணிவான பொண்ணு மேடைகள்ல தான் இப்படி அதிர்ந்து பேசுவேன் வீட்டுல நான் ஒரு பூச்சி மாதிரி இருப்பேன் அடுத்த கூட்டத்துல நீ வராதக்காளப்பத்துட்டேன் அண்ணே அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்த பக்கத்து வீட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டைன்னு அந்தம்மா கொசுக்குன்னு என்னை நாய் விடுச்சு என்ன பண்ணுவேன் நான் எனக்கு நீ யார் இருக்கா குடு குடுன்னு ஓடி போய் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொன்னே என்னைய நாயன்னு சொல்லிக் கொடுத்தா பக்கத்து வீட்டுக்காரேன்னு அந்த மனுஷன் அவசர அவசரமா கையிலையே கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்து வாசல் நின்றுங்க ஏன்னா என்ன நான் சொல்லுவேன் மேடையில போன வாரம்ப்பா உங்களுக்கு என்னையும் தெரியும்பா உங்க மாப்பிள்ளையும் தெரியும்பா அந்த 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 வாயிலா பூச்சி எருப்பு போனா கூட எருப்பு டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு பக்கத்து தெருவுல போவான்ப்பா அப்பேற்பட்ட ஒரு குழந்தைய போன வாரம் எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு நான் பயந்துட்டேன் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க உங்களே என் போனை எடுத்தேன் நான் சேர்மா பண்ணவங்க கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயந்து நடிக்கு எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னோட அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க உங்க வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் நாங்க ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பு பண்ணாதே ஏன் அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேட்கும்போது இல்ல இல்ல சட்டப்படி அவர் பண்ணது தப்புனா சட்டப்படி அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன் சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம் அவர் உங்களை வளர்த்தது தப்பு தானே ஐயா என்னை மயில்னு ஒத்துக்கிறது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நன்றி இந்த நகைச்சுவை இந்த மேடையோட புதைச்சிட்டு போயிடுறேன் வீட்டுல மரியாதை என்பது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க அது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி அதிகப்படியான பெண்கள் வீட்டுல ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா அதிகப்படியா ரொம்ப அதிகபட்சமா ஒரு சின்ன பாராட்டு ஒரு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு தங்கம் நீங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல கூட வேணாம் அந்த மூஞ்சி அப்படி வச்சிக்காம இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன் நான் உண்மையிலேக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது ஏய் தெரியாது ஒரு பிரச்சனை நான் சுமாரா சமைப்பேப்பேன் எங்க அதிகபட்சமா இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களுமே இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க அப்பாக்கள் வீட்டில் எல்லாம் மகாராணி மாதிரி இருந்திருப்போம் உண்மைதானே நான் எல்லாம் எங்க வீட்டில் லிட்டில் டேடி பிரின்சஸ் எங்க அப்பா அடுப்படி பக்கம் கூட என்னை அனுப்பினது இல்லை அந்த வேக்காடு பட்டு பிள்ளை கருத்துருமோன்னு அந்த மனுஷன் பயந்திருக்காரு நானும் அப்படியெல்லாம் சமைக்காம இந்த கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு சமையல்லாம் கற்றுக்கிட்டு சாப்பாடு ரசம் காரக்குழம்பு அது இதுன்னு கத்துக்கிட்டு இந்த மனுஷனுக்கு பரிமாறுனா எங்க வீட்டுக்காரர் கரெக்டா ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் சிரிப்பாரு காலையில திக்கும்போது மத்தியானம் திக்கும்போது நைட்டு போது நானும் கேட்டேன் ஏன் திக்கும் போது சிரிக்கிற பைத்தியம்னு துன்பம் வரும் போது சிரி நான் எங்க சிரிச்சு பழகிட்டு இருக்கேன் அதிகப்படியான பாராட்டு என்ன தெரியுமா அப்படி சாப்பிடும் போது நல்லா இருக்கு தங்கம் நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கும் போது நல்லா இருக்கு தங்கம்னு சொல்லி பழகுங்க முதல்ல அதனை பரிமாறி முடிச்சிட்டு எல்லா பெண்களுமே நம்ம பண்ற ஒரே தப்பு என்ன தெரியுமா அங்கே உட்காந்துருக்கோம் அந்த வாயை பார்த்துக்கிட்டே இருக்கும் கருமம் பார்க்க சகிக்காது நல்ல ஜேசிபி மிஷின்ல மண்ணல்லி திங்கிற மாதிரி அம்புட்டை கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தைக்கு கடப்பாறை எடுத்து வாயிலே வெட்டும் போல வரும் அது என்ன வார்த்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு எங்க அம்மா கை மாதிரி இல்ல ஏன் வரும் போது அதையும் வேணாம் காதல் திருமணம் தான் என்னுடைய திருமணங்கிறது காதல் திருமணத்தை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா காரி திப்பிடி போயிருவீங்க நாங்க பார்த்ததே கிடையாது எங்க மாமியார் வந்து பூவெல்லாம் வச்சிட்டு போயிட்டாங்க

மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள வாழ்னாங்க நான் வைக்கப்பட்டு ஓட அந்த மனுஷன் தூக்கப்பட்டு ஓட எரும மாட ஆத்துக்கிட்டு ஓட எங்க தெரிவோ ஒரு கலவரமா இருந்தது பொதுவாக மேடைகள்லையும் சரி வீடுகள்லையும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சமீப காலமா நிறைய இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அது படிப்பாக இருந்தாலும் சரி மரியாதையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை கொடுங்கன்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க பெண்கள்கிட்ட எது இல்லைன்னு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க காசு இல்லைன்னு தானே நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக மாதம் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாரு இந்த மாதிரி அவசரத்துல ரோட்டோரமாக நிற்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகள் இனிமே நிற்கவே கூடாது ஒரு சகோதரனாக அவர்களுக்கு அந்த விளக்கை நான் கொடுக்கிறேன்னு சொன்னார் இல்ல அங்கதாங்க நம்முடைய முதல்வர் அவர்கள் நிற்கிறாங்க இப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து அதை விட படி கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் படிப்பு முக்கியம்னு ஒவ்வொரு விஷயமாக இந்த நிமிடம் வரைக்கும் எல்லாத்திற்கும் போராடிக்கிட்டு இருக்காரல்ல அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நாளும் நம்முடைய முதல்வராக எல்லா வருடமும் அவரே இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வருகிறார்